இருக்கிறது. இந்த பாயிலையும் ஒரு விசேஷம் இருக்குது. என்ன விசேஷம்? இந்த மாதிரி நிறைய பாய் வச்சிருந்தாங்க, ஒதுக்கிறது ஒரு பாய் தான். இந்த பாயிலையும் என்ன விசேஷம் என்று கேட்டால் கதவு கிடையாது. அப்ப பகல் நேரத்தில் என்ன செய்வாங்கன்னு கேட்டா இந்த பாயத்தான் எடுத்து திரையா வாசலா போட்டுக்குருவாங்க. அதான் வாசல். கதவு இது கூட கதவு எது? ரசூல் கானலஹு ஹசீருன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ஒரே ஒரு பாய் தான் இருந்தது. அது எபுசுத்துஹு பின்னகார், பகலில் அதை விரித்துக் கொள்வார்கள். வயஹ்தஜிருஹு பில்லைலி, இரவுல அதை வந்து வாசலாக போட்டுக் கொள்வார்கள். அப்ப இரவுல வெறுந்தரையில படுப்பாங்கன்னு அர்த்தம். படுக்கிறதுக்கு வந்து இரவுல பாயில படுத்துக்குவாங்க. பகல்ல எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா வெறுந்தரையெல்லாம் இருப்பாங்க, வீட்டுல பாயெல்லாம் கிடையாது. அப்ப ஒரே ஒரு பாய் இருக்கிறது, வீட்டுக்கு கதவுங்கிற பேர்ல ஒரு ஒண்ணுமே இருக்கல, ஓப்பனா இருக்கிறது. பகல்ல என்ன இருப்பாங்க? அதை வந்து பகல்ல விரிச்சுக்கிடுவாங்களாம். எபுசுத்துக்கு பின்னகார், பகல்ல என்ன செய்வாங்க? பாயை விரிச்சுக்கிடுவாங்க. ராத்திரி ஆனிச்சுன்னு சொன்னா இரவுல மறைவு வேணும் இல்லையா, அதுக்கு அங்க போட்டுக்கிடுவாங்க. அப்ப ராத்திரிக்கு பாய் கிடையாது. அப்ப பகல்ல மட்டும்தான் பாயின்னு ஒண்ணு யூஸ் பண்ணி இருக்கிறாங்க. இப்படி ஒரே ஒரு பாயை வச்சுக்கிட்டு வீட்டுக்கு கதவு கூட இல்லைங்கிற மாதிரி அந்த காலத்து மன்னன்லாம் எப்படி வாழ்ந்தாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்த அந்த காலத்துல பக்கத்து பக்கத்துல குட்டி குட்டி ராஜாக்கள்லாம் இருந்தாங்க. தங்கத்திலே செருப்பு, தங்கத்திலே சிம்மாசனம், அரண்மனை முழுசும் தங்கம், நீச்சல் குளம், அது இதுன்னு சொல்லி அவ்வளவு சொகுசா ஒரு பக்கம் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த மன்னருடைய அரண்மனை என்னடான்னு கேட்டா ஒரு குடிசை வீடு, அது கதவு கூட கிடையாது, விரிச்சுக்கிறது பாய் கூட கிடையாது. இப்படியான ஒரு நிலையில இருந்தாங்களே, என்ன தட்டுமுட்டு சாமான் வச்சிருந்தாங்க யோசிச்சு பாருங்க. இது வந்து இது வழங்குதா உங்களுக்கு? நமக்குள்ள கஷ்டமா உங்களுக்கு தெரியுதா? இனிமே நம்ம படுற கஷ்டம் எல்லாம் கஷ்டமா தெரியுமா? இதுக்கு பிறகு எவ்வளவு நிலையில ஒரு முஸ்லிமும் கஷ்டமா நினைக்க கூடாது. இந்த உலகத்துல என்ன அல்லாஹ் பெரிய அந்த மனிதருக்கு சோதனையை கொடுத்து நமக்கு ஒரு பெரிய நிம்மதி அல்லாஹ் தந்திருக்கான். என்ன நிம்மதி? அவங்களே அப்படின்னா நம்ம எல்லாம் என்னங்க? இதை நினைச்சு பாருங்க. அல்லாஹ் என்ன பண்ணிட்டான்? நீ உம்மத்து நல்லா இருக்கிறதுக்காக நீ கஷ்டப்படு, உம்மத்துகள் வந்து கஷ்டத்தை உணர அதை வந்து கஷ்டமா நினைக்க கூடாது என்று சொன்னால் நீ வழிகாட்டக்கூடிய தலைவன் கஷ்டப்பட்டு காட்டு அப்படின்னு அல்லாஹ் செஞ்சானோ என்னமோ தெரியல. இது நம்மளை பொறுத்த நமக்கு பாக்கியமா இருக்கு. அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு இது ஒரு தாங்க முடியாத கஷ்டமா தாங்கி கொண்டார்கள். கஷ்டமா இருந்தாலும் அவங்கள அல்லாஹ்ட்ட செல்வத்தை கேட்கவும் தானே செஞ்சாங்க. நம்ம ஏற்கனவே சொன்னமா இல்லையா? இதெல்லாம் தேர்ந்தெடுத்து கொண்ட வறுமை இல்ல. அவங்க சில நாலு விஷயத்தை அல்லாஹ்ட்ட கேட்கும் பொழுது ஒரு கினான்னு கேட்ட நாலு கேட்டாங்களா இல்லையா? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா ஒத்துகா வல் அஃபாஃப வல் கினா. இறைவா உன்னிடத்துல நேர்வழியை கேட்கிறேன், இறையச்சத்தை கேட்கிறேன், மானத்தோடையும் மரியாதை வாழக்கூடிய சுயமரியாதை உணர்வை கேட்கிறேன், செல்வத்தையும் கேட்கிறேன். அல்லாஹ்னு துவா செஞ்சாங்களா இல்லையா? யாருக்கோ அனசுக்கு துவா செஞ்சு அல்லாஹ் ஏத்துக்கிட்டான், அவங்களுக்கு துவா செஞ்சாங்க அல்லாஹ் ஏத்துக்கல. அனசுக்காக என்ன பண்ணாங்க? அல்லாஹ் இவருக்கு பணத்தை கொடுன்னு கேட்டாங்க. அவர் பணக்காரன் ஆயிட்டாரு. அவரே சொல்லி காட்டினாரு, இன்னைக்கு மதீனாவுல நான் தான் பெரிய பணக்காரன், ரசூலுல்லாஹ்வுடைய துவாவுடைய பரக்கத்தினால மதீனாவுல இருக்கிற நான் தான் பணக்காரன் அவரே பெருமை அடிக்கிறார் பிற்காலத்துல. அவருக்கு ரசூலுல்லாஹ் துவா செஞ்சு அல்லாஹ் பணத்தை கொடுத்து விட்டான். அவங்க ரசூலுல்லாஹ் கேட்டும் அல்லாஹ் கொடுக்கல. ஏன் வேணும்னு கொடுக்கல? கேட்டும் கொடுக்கலன்னு என்ன அர்த்தம்? வேணும்னு அல்லாஹ் செய்யறாத, நீ இப்படி இருந்தா தான் உன் உம்மத்துகளுக்கு நல்லது, உம்மத்துகள் உன்னை ஒரு முன்மாதிரியா எடுத்துக்கிடுவாங்க, உன்னை ஒரு பாடமா எடுத்துக்கிடுவாங்க, நீ கேட்டா தரமாட்டேன்ட்டான்ல. அதான் அர்த்தம். ரசூல் ஸல்லல்லாஹு செல்வத்தை கேட்டா அல்லாஹ் கொடுக்கலன்னா அந்த மாதிரி நம்ம பார்க்கிறோம். இது வந்து புகாரியில இந்த ஒரு பாய் வச்சிருந்தாங்க இல்லையா, இது புகாரியில 730வது ஹதீஸாகவும் 5862வது ஹதீஸாகவும் இருக்கிறது. அதே மாதிரி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுல வந்து வீட்டுக்கு சவர் இருக்கும்ல, வீடுன்னா நாலு பக்கம் சவர் இருக்கணுமா இல்லையா? ஒரு சவர் என்பது எப்படி இருக்கு? வீட்டுல சவருன்னு சொன்னாலேயே நம்ம 5 அடி நம்ம இருக்கிறோம்னு சொன்னா மேற்கொண்டு ஒரு 5 அடி இருக்கணும், 10 அடியாவது இருக்கணும். இதுக்கு 10 அடி இருக்குமா? அப்பதான் சரியா வரும். வழங்குதா? அந்த வெக்கையெல்லாம் தடுக்கிறதுக்கு இப்படி கையை தூக்குவோம், இடிச்சிடாம இருக்கணும். அந்த மாதிரி ஒரு ஃபேனு கூட நம்ம கைக்கு மேல நிக்குது. அந்த மாதிரி கணக்கு பண்ணி நம்ம என்ன செய்யறோம்? அப்படி உயரமாக சுவர்களை வச்சுக்கிட்டு இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து கதவும் கிடையாது, சுத்தி உள்ள சுவர் இருக்குல்ல, அந்த சுவருடைய அளவு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா அது சொல்றாங்க நம்ப முடியாத அளவுக்கு இருக்கிறது. கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஸல்லி மினல் லைலி ஃபீ ஹுஜரத்திஹி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவில் வீட்டில் தொழுவார்கள். வீட்டில் தொழும்பொழுது அது எங்களுக்கு தெரியும். வீட்டில் ரசூலுல்லாஹ் தொழுதார்களே ஆனால் பள்ளிவாசல் இருக்கக்கூடிய வீடு பள்ளிவாசல் ஒண்ணு தானே, இது வீடு இது பள்ளிவாசல். பள்ளிவாசல் பார்த்தா வீட்டில் என்ன செய்ய இருக்கிறது தெரியும். அது எப்படி வீட்டில் உள்ளது தெரியும் என்று கேட்டால், ஜிதாருல் ஹுஜரத்தி கசீருன், அந்த வீட்டினுடைய சுவர் ரொம்ப கட்டையா இருக்கும், தலை மட்டும் தெரியும். ரசூலுல்லாஹ் உட்கார்ந்து இருந்தா தான் அவங்களுக்கு போதுமான சுவரா இருக்குமே தவிர நின்றாங்கன்னு சொன்னா அந்த சுவர் இவ்வளவுதான் மறைக்கும். நின்றுட்டா என்ன செய்யும்? அந்த சுவரு இவ்வளவுதான் மறைக்கும், தலை மட்டும் தெரியுமா? பள்ளிவாசல் நின்று பாக்குறவங்களுக்கு ரசூலுல்லாஹ் வீட்டுல தொழுகிறாங்க, உட்கார்ந்துட்டாங்கன்னா தெரியாது, வந்து எட்டி பார்த்தா தான் உள்ள போனாதான் தெரியும். அப்ப உட்கார்ந்தாலோ படுத்தாலோ அவங்களை பார்க்க இயலாது. நின்று இரவுல தொழுவார்களேயானால் பள்ளிவாசல்ல வரக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் தெரியும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகிறது. ஏன் அப்படி தெரிகிறது என்று சொன்னால் சுவர் கட்டைங்கிறாங்க. அப்ப நமக்கு நம்ம உயரம் மாதிரி இன்னொரு உயரம் தேவைப்படுது சுவருக்கு. நம்ம எவ்வளவு உயரம் இருக்கிறோமோ அது மாதிரி இன்னொரு மடங்கு தேவைப்படுது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தலை மட்டுத்துக்காச்சும் குறைஞ்சபட்சம் சுவர் இருக்கணுமா இல்லையா? அதை கட்டுறது காசு கூட வரும்ல. 4 அடிக்கு 6 அடிக்கு கட்டுறதை விட 4 அடிக்கு சுவர் கட்டினா காசு கம்மி தானே. அப்ப அந்த அளவுக்கு பொருளாதாரத்தை செலவழிக்க இயலாம கட்ட சுவரை வைத்துக் கொண்டு அதுக்குள்ளதான் அவங்க இருந்திருக்கிறார்கள் என்பதை நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். இது வந்து புகாரியில 729வது Hadhees ல நீங்க பாக்குறீங்க. அதே மாதிரி ரூமுடைய அளவு அப்படி கட்ட சுவர் இருக்கட்டும், உயரம் கம்மியா இருக்கு, விசாலமாச்சு ஒரு பயங்கரமா இருக்குமா? கட்டையான ஒரு இது அகலமாக இருக்குமா? நீள அகலம்னா ஒரு 2000 ஸ்கொயர் ஃபீட் இருக்குமா? ஒரு கிரவுண்ட் இருக்குமா வீடு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுவும் கிடையாது. அந்த வீடுடைய அளவு என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுல தொழுவாங்க ராத்திரில. ராத்திரில தொழுவும் போது ஆயிஷா நாயகி அந்த கிப்லாவுக்கு நேரம் அப்படி குறுக்க படுத்திருப்பாங்க. ரசூலுல்லாஹ் இப்படி தொழுவுறாங்க. இப்படின்னா கிப்லா என்ன மாத்தி இப்படி இப்படி வச்சுக்கிறீங்க, புரியுறதுக்கா இப்படி சொல்றாங்க. இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுவுறாங்க. அவங்க ஆயிஷா நாயகி இப்படி குறுக்க படுத்து கிடக்குறாங்க. ஆயிஷா நாயகி இப்படி படுத்து கிடக்குறாங்க, ரசூலுல்லாஹ் இப்படி தொழுவாங்க. இரவுல இப்படி படுத்து கிடக்கிறவங்க ரெண்டு பேரும் இப்படி இப்படி படுத்து கிடக்கிறவங்க ரசூலுல்லாஹ் எழுந்து தொழும் பொழுது சஜிதா செய்யும் போது ஆயிஷா நாயகி காலில் தான் செய்யணும்.
இப்படி குறுக்க நான் அப்படி தொழுதுட்டு இருக்கும் போது இப்படி ஒரு ஆள் குறுக்கப்படுத்தா நான் என்ன செய்வேன்? சஜிதா செய்யும் போது காலில் தான் போய் சஜிதா செய்யற மாதிரி வரும். அப்ப ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்க? சஜிதா செய்ய போகும் பொழுது விரல்னால குத்துவாங்க. விரல்னால குத்தணும்னு ஆயிஷா நாயகி என்ன செய்வாங்க? டக்குன்னு காலை மடக்கிடுவாங்க. அந்த இடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜிதா செய்வாங்க. ரசூலுல்லாஹ் வந்து சஜிதா செஞ்சு முடிச்சுட்டாங்கன்னு அவங்களுக்கு தெரியும் போது அவங்களாம் என்ன செய்வாங்க? காலை அப்படி நீட்டி பார்ப்பாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய தலை தெரியலன்னா அப்படி நீட்டிக்கிடுவாங்க. மறு சஜிதா போறது அவ்வளவு நேரம் ஆகும். பெரிய பெரிய சூறா ஓதுவாங்க. நம்ம தொழுகிற மாதிரி தொழுதா பெரிய பிரச்சனை இல்லை. அவங்க 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் கூட என்ன செய்வாங்க? பக்ரா ஆலை இம்ரான் பெரிய பெரிய சூறாக்கள்லாம் ஓதுவாங்க. சரி, இப்ப சஜிதா முடிஞ்சு போச்சு, இன்னொரு அரை மணி நேரத்துக்கு நம்ம மடக்க தேவைப்படாது, இன்னொரு முக்கால் மணி நேரத்துக்கு தேவைப்படாதுன்னு சொல்லிட்டு அவங்க கால் நீட்டிக்கிடுவாங்க. அப்ப அந்த மாதிரி செய்வாங்க என்று ஆயிஷா இந்த மாதிரி நான் செய்வேன். அப்ப ஒருத்தர் கேட்கிறாரு, சரி அது கிடக்கட்டும், சஜிதா செய்ய வர்றாங்கல்ல, அது ஏன் விரல் நாள் குத்தணும், நீங்க காலை நீங்களும் மடக்கிற வேண்டியதானே, அவங்க சஜிதா செய்ய வர்றது நீங்க பாக்குறீங்களா இல்லையா, அதுக்கு எதுக்கு அவங்களை விரலால குத்துற அளவுக்கு நீங்க செய்றீங்க அப்படின்னு கேட்கும்போது ஆயிஷா நாயகி சொல்றாங்க, ஒல் புயூத்து யௌமைதின் லைஸ ஃபீஹா மசாபிஹு, எங்க வீடுகள்ல இப்ப விளக்கெல்லாம் கிடையாது. எப்படி வீட்டுல என்ன இல்ல? விளக்கு கிடையாது. ஒரு மனிதனுடைய வீட்டுக்கு விளக்கு தானே முக்கியம். விளக்குன்னா என்ன? இந்த மாதிரி விளக்குகளா? 10,000 வாட்ஸ் 20,000 வாட்ஸ் விளக்குகளா? மின் விளக்குகளா? என்ன விளக்கு? ஒரு மண் சட்டியில கொஞ்சம் ஆலிவ் ஆயில ஊத்தி ஜெய்தூன் எண்ணெயை ஊத்தி ஒரு திரியை வச்சு கொளுத்துற விளக்கு தான். 4 வருமா? 50 காசு வருமா? இதுதான். அப்ப இந்த ஒரு ஜெய்தூன் உற்பத்தி ஆகக்கூடிய அந்த நாட்டில் ஜெய்தூன் எண்ணெய் தாராளமாக கிடைத்துக் கொண்டிருந்த ஒரு நாட்டில் அதை ஊத்தி விளக்குக்கு எரிச்சு அதை ரொட்டிக்கு தொட்டு சாப்பிட்டுருவோமே. அந்த ஒரு விளக்கை எரிக்கிறதுக்கு அந்த எண்ணெயை பயன்படுத்துறதுக்கு பதிலா அந்த எண்ணெய் இருந்தா என்ன செஞ்சிருவோம் நாங்க? ரொட்டியை முக்கி சாப்பிட யூஸ் பண்ணிக்கிறோமே, எங்களுக்கு எதுக்கு விளக்கு? அப்ப ஆயிஷா நாயகி சொல்றாங்க, அறிவு உலகத்துக்கெல்லாம் அறிவு சூரியனை ஏற்ற வந்தவர் வீட்டுல விளக்கு இல்ல. ஆச்சரியமா இல்ல உங்களுக்கு? அப்ப என்ன பார்க்கணும்? அது விளக்கு இல்லைன்னு மட்டும் தெரியல, அளவை பாருங்க. ஏன் மனைவி படுத்துக்கிட்டா வேற இடத்துல சொல்ல வேண்டியதானே? வேற இடம் எங்க இருக்கு? அதான் ரூம். வீட்டுடைய அளவே என்ன? 2 பேர் படுத்துக் கொள்ளலாம். ஒரு ஆள் தொழுதால் ஒரு ஆள் படுக்க இயலாது, ஒரு ஆள் படுத்து கிடந்தால் இன்னொரு ஆள் தொழுவ இயலாது. வீட்டுடைய அளவு அப்ப எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. ஒரு 10க்கு 10 இருந்தா கூட தனியா போய் தொழுவ முடியுமே. அந்த ரூமுடைய அளவு ஒரு 10க்கு 10 இருந்தா நீ அங்கிட்டு படுத்துக்க நான் அங்கிட்டு தொழுவுறேன்னு தொழுவ முடியுமே. இது எவ்வளவு சைஸா இருந்திருக்குது? ஒரு 5க்கு 2 இருந்திருக்கும், 5க்கு 3 இருந்திருக்கும் அளவு. அந்த அளவுக்கு ஒரு சின்ன ரூமா இருந்ததுனாலதான் மனைவி படுத்து இருக்கும் பொழுது எந்திரிச்சு போய் வேற இடத்துல தொழுவுறதுக்கு இடம் இல்லாம அங்கனுக்குள்ளே தொழுவுற அளவுக்கு நிலைமை ஏற்படுது என்று சொன்னால் இது என்ன வறுமை? இதுக்கு நிகரான வறுமை உங்களுக்கு இருக்கா? விளக்கு இல்லாம இருக்கிறீங்களா? கொஞ்ச நேரம் கரண்ட் இல்லாட்டி செத்து போறோமங்க. 2 மணி நேரம் கரண்ட் கட்டு பண்ணுனா என்ன பைத்தியம் பிடிக்கிற அளவுக்கு நம்ம ஆயிடுறோமே. பகல்ல ராத்திரி பூரா காலம் எல்லாம் 10 வருஷ காலம் விளக்கே எரியாத ஒரு வீடு இருந்திருக்குதே. 10 வருட காலம் வீட்டில் விளக்கு எரியாத அந்த வறுமை அவங்களுக்கு வந்துருச்சு. என்ன வறுமை, என்ன காசுன்னு அலைகிறீங்க? பொருளாதாரத்தை இப்படி என்ன செய்யணுமா புரிந்து கொள்ள வேண்டும். இது எங்க இருக்குது? இது புகாரியில 382வது Hadhees லையும் 513வது Hadhees லையும் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்பாக இன்னும் சில செய்திகளையும், அதற்கு பிறகு இந்த பொருளாதாரத்தில் நமக்கு மார்க்கம் என்னென்ன மாதிரியான கண்டிஷன்களை போடுகிறது என்பதையும் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்கள் பார்ப்போம்.